ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு chutneyrecipe தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முட்டைக்கோஸ் சட்னி எப்படி அரைக்கணுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையானது நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து காஞ்ச மிளகாவும், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக வந்து முட்டைக்கோஸ் எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே வந்து சேர்த்து ஒன்றாவே வந்து எண்ணெய் சேர்த்து வந்து வதக்கிக்கலாம். முட்டைக்கோஸ் நல்லா வந்து வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. முட்டைக்கோஸ்லாம் வந்து பசங்க வந்து அந்தளவுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி சட்னியை வந்து அரைச்சி கொடுங்க. நம்ம முட்டைக்கோஸில் தான் சட்னி அரைச்சி கொடுத்தோங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா நம்ம இதில் இஞ்சி சேர்க்கறதுனால அந்த முட்டைக்கோஸ் வாடை வந்து வராது. ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சுட சுட தோசைக்கு வந்து இட்லிக்கெலாம் ஊற்றி ஊற வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து உடச்ச கடலையும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இதை ஆறுனதுமே நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். நீங்கள் இதில் வேணும்னா வந்து தேங்காய் கூட வந்து சேர்க்கலாம். சில சமயம் நான் தேங்காய் சேர்த்து அரைப்பேன். இன்றைக்கி வந்து தேங்காய் சேர்க்கலை. பொட்டுக்கடலை சட்னி லாஸ்ட்டே வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சேம் இதே மெத்தடு தான். இதில் வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். இந்தமாரி பொட்டுக்கடலை சட்னி, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை சட்னி, இந்த சட்னிலாம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து நான் அரைச்சிருக்கிறேன். கடைசியாக ஒரு தாளிப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு தடவை முட்டைக்கோஸ் சட்னி நீங்கள் இந்த மாதிரி வந்து அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.